வணக்கம் மக்களை, செல்வத்து ஜீவிக்கு மனமார்ந்த அன்போடு வரவேற்கிறேன். The time is two thirty four and the date is பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமை. ஸோ டெய்லி பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டே இருக்கவங்களுக்கு இது ஒரு என்ன சொல்கிறது, ஸ்நாக்ஸ் அந்த மாதிரி கூட இருக்கலாம். எனக்கு இன்றைக்கி சாப்பாடு செய்கிற மூடு இல்லை. இது வந்து ப்ரௌன் ப்ரெட்டு நெய்யில் போட்டு டோஸ்ட் பண்ணி சால்ட் போட்டு பெப்பர் போட்டு இது பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பனானா. இந்த ரெண்டு மட்டும் போதுமானலாம் கேட்காதீங்க. இந்த ரெண்டு எனக்கு பத்தவே பத்தாது. ஒரு சிக்ஸ் ப்ரெட் ஸ்லைஸு நெய்யில் டோஸ்ட் பண்ணிவிட்டு அது ஒரு ஸ்நாக்ஸோ, நடுவில் நடுவில் பனானா. நான் ஆல்ரெடி ரெசிபீஸ்லாம் போட்டிருப்பேன் ஃப்ரம் the beginning. So அந்த ரெசிபீஸில் இந்த மாதிரி ஒரு கொஞ்சம் honey, pepper and red banana இதிலெல்லாம் ஸ்லைஸ்லலாம் போட்டு ஒரு மாதிரி பீனட் பட்டர் பிடிக்கிறவங்களுக்கு ஓகே. பட் பட் ஆப்ஷனல் தான். ஜாம் பிடிக்கிறவங்களுக்கு ஓகே. பட் எல்லாமே நான் சொல்கிறது எல்லாமே ஒரு ஒரு ப்ரெட்டை வந்து எப்படி வேணுன்னா நம்ம பண்ணிக்கலாம். இதில் எக் எக்கு போட்டு டோஸ்ட் பண்ணலாம். இதுலேருந்து என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, depends upon the mind, depends upon the taste, depends depends upon the difference. இது இந்த ஒரு ப்ரெட்டை வந்து நம்ம எத்தனை விதமாக வேணால் நம்ம சமையல் பண்ணிக்கலாம். ஸோ ப்ரெட்டில் அல்வா பண்ணலாம், எல்லாம் தெரியும். இப்போ எதுக்காக உங்களோட நான் ஷோ பண்ணுறேன்னா, இதுதான் எனக்கு வந்து மத்தியானம் லஞ்சு. ஸோ சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிச்சிருச்சு. அதனால் காலையில் நேற்று நான் செஞ்ச கம்பு சாதம் அப்படியே இருந்துச்சு. நேற்று என்னன்னு தெரில, இந்த என்னால் அந்த மீன் சாப்பிடவே முடியல, சாப்பிடவே இல்லை. நேற்று சொல்ல மறந்துட்டேன். ச சரத்க்கு வந்து நேற்று பர்த்டே. ஸோ விஷ் பண்ணுங்கள் கண்டிப்பாக. சரத்க்கு பர்த்டேக்கு விஷ் பண்ணுங்கள். ச சரத் வந்து என்ன எனக்கு அது என்ன பிரியாணி, நம்மளோட ஃபேவரட் ப்ரான் பிரியாணி, ஒரு ஃபுல் பிரியாணியை நான் சாப்பிட்டேன். அது என்னோட விநாயகம் தெருவில் இருக்கிற படியான் ஹோட்டல் என்னோடய ஃபேவரட். அதுவும் நான் சொல்லிட்டேன், ஒரு ப்ரான் பிரியாணி. ஸோ அது வந்து நேற்று ஃபுல்லாக போனதுனால, நேற்று எனக்கு கொஞ்சம் பேக் பெயினுன்றதுனால, ஆனால் சமைச்சேன், எல்லாமே சமைச்சேன். கம்பு சாதம் சமைச்சதை பார்த்தீங்க நீங்கள். ஒரு எட்டு ஒம்பது பீஸ் மீன் இருந்துச்சு, எட்டு பீஸுன்னு நினைக்கிறேன் மீன் இருந்துச்சு. பட் ஆனால் எனக்கு சாப்பிட தோணலை. பிரியாணி சாப்பிட்டதுக்கப்புறம் மத்தியானம் அதுவே ஒரு த்ரீ தேர்ட்டி ஆயிடுச்சு. த்ரீ ஓ கிளாக் ஆகவும் ஒரு மாதிரி ஒரு மாதிரி டயர்டாக இருந்துச்சு. சரி ஓகேன்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நேற்று நைட்டு கொஞ்சம் மைல்டாக இருந்தால் பரவாயில்லையேன்னு சொல்லிட்டு ப்ரெட் வாங்கிட்டு வந்தேன். காலையில் என்ன பண்ணிட்டேன், ஆஸ் யூஷுவல் நம்ம டீ போயிடுச்சு, அது நம்மளை ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கப்புறமேட்டு தம்பி வந்து ரசம் கருவாடு முட்டை அவன் பண்ணிக்கிட்டான். எனக்கு வந்து மைல்டாக இருந்தால் போதும். ஏன்னா நான் நீங்கள் முட்டை சாப்பிட மாட்டீங்களா, கருவாடு சாப்பிடலாம், அஃப்கோர்ஸ் நான் சாப்பிடுவேன், நைட்டு சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா காலையில் இது குடிச்சிட்டு நம்ம கிளம்பிட்டோம். பழைய சாதம், ஐ மீன் கம்பு சாதம், கம்பு சாதம் குடிச்சிட்டு நம்ம கிளம்பிட்டோம். அதுக்கப்புறமேட்டு இதை வந்து டோஸ்ட் பண்ணிவிட்டு இப்போ எப்படியோ ஒன்று நான் சாப்பிட்ருவேன். நைட்டுக்கு வந்து சூடாக கொஞ்சம் சாதமும் அந்த ஆம், கருவாடு தொக்கும் எக்கும் வச்சுட்டு நம்ம சாப்பிட்டுக்கலாம். நாளைக்கு அமாவாசை, நாளைக்கு என்ன விஷயன்றது நாளைக்கு தான் தெரியும். பட் இப்போதைக்கு எனக்கு ஷூட் இல்லைன்றது மட்டும் எனக்கு நல்லா தெரியும். ஆஹ், எது பண்ணாலுமே ஏதாவது ஒரு கமெண்ட்ஸ் குறை வந்துட்டே தான் இருக்கும். நான் அதுக்கெல்லாம் கண்டிப்பாக செவி கொடுத்து சாய்க்க மாட்டேன். எனக்கு என்ன தோணுதோ அதை தான் பண்ணுவேன். இதில் தான் நம்ம வந்து டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஆக்டிங்ஸும் சரி, different types of mens, I mean thoughts எல்லாருக்குமே இந்த பாட்டுக்கு சிரிச்சிட்டே பண்ணுங்கள், இந்த பாட்டுக்கு சிரிக்காமல் பண்ணுங்கள், நிறைய கமெண்ட்ஸ் வருது. பட் என்னோட மைண்டை பொறுத்த வரைக்கும் அப்போ எனக்கு என்ன தோணுதோ அதை மட்டும்தான் நான் பண்ணுறேன். இன்றைக்கி கூட ஒர்க் அவுட் பண்ணலான்னு ஜிம்முக்கு போனேன். ஆனால் எனக்கு முடியவே இல்லை. ஒரு மாதிரி ஹம், அந்த இன்ட்ரெஸ்ட் இல்லை, ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கான இன்ட்ரெஸ்ட் இல்லை. சம்திங் அது ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸ் கேப் ஆனதுனால சோ அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. சரி ஓகே, போனதுக்கு ஒரு ரீல்ஸாவது எடுத்துட்டோம்னா at the moment at the present யாரும் இல்லாதப்ப டக்குன்னு மற்றவங்களையும் டிஸ்டர்ப் பண்ணாமல் ஒரு ரீல்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அது உங்களுக்கு கண்டிப்பாக இன்ஸ்டாகிராமில் ஒரிஜினல் ஆடியோஸோடு இருக்கும். இதில் சம்டைம்ஸ் வந்து எனக்கு ஸ்ட்ரைக் கொடுத்துட்றாங்க. ஸ்ட்ரைக் மீன்ஸ் என்ன சொல்கிறது, காப்பிரைட்ஸ் காப்பிரைட்ஸ் கொடுத்துட்றாங்க. ஸோ அதனால தான். சரி வாங்க, தம்பி என்ன பண்ணான்றதை காட்டுறேன். சரி, மகாராஜா வரார் பரார் பரார். பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. சி நான் சொன்னேன் இல்லையா, ஆல்ரெடி ரெண்டு ப்ரெட்டு சாப்பிட்டுட்டேன். இங்கே மூணு ப்ரெட் ஸ்லைஸ் இருக்குது, சூடாக தான் இருக்குது. தம்பி வந்து சாப்பிட்டுட்டான். சாதம் நான் சொன்ன மாதிரி தான், கருவாடு தொக்கு. இது வந்து அந்த நேற்று வச்சு அந்த தண்ணி வேஸ்ட் பண்ண மாட்டாங்க, குடிச்சிருவேன். அந்த எசன்ஸ் இறங்க இறங்க பாருங்கள், மீதி இருக்கிற அந்த சாதம், கம்பு சாதம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. ரசம், ஆஸ் யூஸ்வல் தயிர். தயிர் வந்து எங்களுக்கு காலையிலக்கு இவன் வந்து அந்த ஃப்ரூட்ஸு, நட்ஸு, பனானாஸ் எல்லாம் காலையில் மிக்ஸ்டு ஃப்ரூட்ஸாக இது பண்ணிட்டான். ஒரே ஒரு எக் இருக்குது. நான் சாயங்காலம் கடையில் போய் வாங்கிட்டு வந்து, ஏன்னா நைட்டு தானே சாப்பிட போகிறேன், அதனால நான் என்ன பண்ணிவிடுவேன், சாயங்காலம் கடைக்கு போய் வாங்கிட்டு அதை நான் பேலன்ஸ் பண்ணிக்குவேன். ஸோ இன்னைக்கு டே, இன்னைக்கு சமையல் இப்படி தான். வீட்டில் இருந்தாலும் போர் தாங்க அடிக்குது. ஒரு two days three days okay, அதுக்கப்புறம் கொஞ்சம் போர் தான் அடிக்குது. But I need some rest. So bye, love you, bye.